செம்மணி அரியாலை சித்துப்பாத்தி மயானத்திலே இன்று மூன்றாவது கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பமாகி இருக்கிறது. இதுவரை தோண்டப்பட்ட ஒரே ஒரு 11 மீட்டர் அகலமும் 12 மீட்டர் நீளமும் கொண்ட ஒரு சிறிய குழியிலிருந்து, அதுவும் அந்த குழியினுடைய மூன்றில் ஒரு பகுதியிலிருந்து மாத்திரம் 63 மனித உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நாங்கள் இதுல பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், ஒரு சிறிய 11 மீட்டர் அகலமும் 12 மீட்டர் நீளமும் கொண்ட ஒரு குழியிலிருந்து, அதுவும் அந்த குழியினுடைய மூன்றில் ஒரு பகுதிக்குள் மாத்திரம் 63 உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குமாயின், அந்த சித்துப்பாத்தி மயானம் முழுவதும் தோண்டப்பட்டால் எவ்வளவு மனித உடலங்கள் கண்டுபிடிக்கப்படும்? அந்த பிரதேசம் முழுவதும் தோண்டப்பட்டால் எவ்வளவு மனித உடலங்கள் கண்டுபிடிக்கப்படும்? ஆகவே இங்கே நடந்து கொண்டிருப்பது ஒரு அடையாள பணி. ஆனால் இந்த சித்துப்பாத்தி மயானத்தினுடைய 11 மீட்டர் அகலமும் 12 மீட்டர் நீளமும் கொண்ட குழிக்குள் மாத்திரம்தான் உடலங்கள் இருப்பதாக அர்த்தம் கிடையாது. அந்த பகுதியில கட்டடம் கட்டேக்க எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டபடியினால் அந்த பகுதி தோண்டப்படுகிறது. ஆனால் முழு பகுதியும் தோண்டப்படும் என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. அதே நேரத்தில் அந்த சித்துப்பாத்தி மயானத்தின் எல்லைகளுக்குள் மாத்திரம்தான் உடலங்கள் இருப்பதாக அர்த்தமும் கிடையாது. அதற்கு சற்று தள்ளித்தான் செம்மணி புதைகுழி பிரதேசம் வருகிறது. ஆகவே இது முக்கியமான ஒரு விடயம். ஈழத்தமிழர்களுக்கு நீதி கோருகின்ற பயணத்தில் எங்களுடைய ஆத்மாக்கள் காட்டிய ஒரு அடையாளமாக, ஆதாரமாக, எவிடன்ஸாகத்தான் நாங்கள் இதை பார்க்கணும். அப்ப இதை நாங்கள் தவற விடுவோமாக இருந்தால் தமிழினத்தினுடைய இனப்படுகொலைக்கான நீதிக்கான தீர்வுக்கான நீதி கோருகின்ற பயணத்தில் நாங்கள் ஒரு காலம் தந்த வாய்ப்பை, ஆத்மாக்கள் தந்த வாய்ப்பை தவறவிட்டதாகத்தான் இருக்கும். ஆகவே நாங்கள் உள்ளக விசாரணைகளை, உள்ளக பொறிமுறைகளை நம்பிக்கொண்டிருக்காது தாயக தமிழர்களும் புலம்பெயர் தமிழர்களும் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளும் இந்த செம்மணி விவகாரத்தை, அரியாலை சித்துப்பாத்தி விவகாரத்தை உடனடியாக கையில் எடுக்க வேண்டும். நாங்கள் எந்த அளவுக்கு எந்த அளவு அழுத்தம் கொடுத்து இந்த செம்மணி பிரதேசம் முழுவதையும் அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தினுடைய எல்லைகளை கடந்து அகல வைக்கின்றோமோ அந்த அளவுக்கு நீதிக்கான கதவுகள் திறக்கும். ஒரு 11 மீட்டர் அகலமும் 12 மீட்டர் நீளமும் கொண்ட குழியினுடைய மூன்றில் ஒரு பகுதிக்குள் மாத்திரம் 63 உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குமாயின் சிந்தித்து பாருங்கள், அந்த முழு மயானமும் தோண்டப்பட்டால் எத்தனை ஆயிரம் உடலங்கள் கண்டுபிடிக்கப்படும்? அந்த முழு பிரதேசமும் தோண்டப்பட்டால் எத்தனை ஆயிரம் மனித உடலங்கள் கண்டுபிடிக்கப்படும்? சிந்தியுங்கள். இதை நாங்கள் சொல்றதால பல ஆபத்துக்கள் வரலாம். ஆனால் நாங்கள் எதையும் எதிர்கொள்ள தயாரா இருக்கிறோம். ஏனென்றால் எங்கட கண்ணுக்கு முன்னுக்கு நடக்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் மக்களுக்கும் உலகத்துக்கும் அம்பலப்படுத்தாமல் இருந்தால் நாங்களும் வரலாற்று துரோகம் இழைத்தவர்களாக வரலாற்றில் பதியப்படுவோம். அதற்கு நாங்கள் தயாராக இல்லை. ஆகவே உடனடியாக மக்கள் போராட்டங்கள் தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் வெடிக்க வேண்டும். அரியாலை சித்துப்பாத்தி மயானம் முழுவதும் தோண்டப்பட வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் மயானத்தினுடைய எல்லைகளை கடந்து அந்த பிரதேசம் முழுவதும், செம்மணி பிரதேசம் முழுவதும் தோண்டப்பட வேண்டும். இதைவிட மண்டை தீவிலும் சில கிணறுகளுக்குள் மனித உடலங்கள் போட்டு மூடப்பட்டிருப்பதாக நம்பகமான தகவல்கள் கிடைத்திருக்கிறது. ஆகவே அத்தனை புதைகுழிகளையும் தோண்டுவதற்கான அழுத்தத்தை தாயக தமிழர்களும் புலம்பெயர் தமிழர்களும் ஒன்று திரண்டு கொடுக்க வேண்டும். சர்வதேச விசாரணை மாத்திரம்தான் எங்களுக்கு தீர்வை தரும் என்றும் உறுதியாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் நாங்கள் ஒரு இடத்துல இந்த உடலங்களை சேர்த்து வைக்கிறோம் என்று வைப்போம். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த அரச இயந்திரம் அந்த இடத்திற்கு ஒரு சேதத்தை விளைவிக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? ஆகவே உள்ளக பொறிமுறைகளை நாங்கள் ஒரு கட்டத்துக்கு அப்பால் நம்ப முடியாது. விசாரணை முற்றுமுழுதான சர்வதேச விசாரணையாக இருக்க வேண்டும். உடனடியாக இந்த அரியாலை சித்துப்பாத்தி செம்மணி விவகாரத்தில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று பாரிய ஜனநாயக போராட்டங்களை தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் உடனடியாக ஆரம்பிக்குமாறு வேண்டி நிற்கின்றேன். தவறவிட்டால் நாங்களும் ஒரு ஆன்மாக்கள் காட்டிய வாய்ப்பை தவறவிட்டவர்களாகவே கருதப்படுவோம். நன்றி.